கஞ்சா இழுத்தே கிக்கு ஏறலே, குப்பி அடிச்சேன் டப்பி அடிச்சேன் ஏறலே ஏறலே. வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பார்த்தா நோக அடிச்ச கிளிய. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பார்த்தா நோக அடிச்ச கிளிய. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே, வாடி போட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பார்த்தா நோக அடிச்ச கிளிய. அடியே வாடி போட்ட புள்ள வெளியே, ஏ வாடி பார்த்தா நோக அடிச்ச கிளிய. அப்படி அழகியா சரக்கு அடிக்கிறான் முடிச்சு. அப்படி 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 வந்துட்டானா? டேய், உங்க அம்மா அப்பா தேடுறாங்க, போடாக்க. எங்கேயாவது போயிட்டாங்களா இல்லையா? பிரிச்சு கூட பிரிச்சு ராஸ்கோல். மூணு முடிச்சு போட்ட பின்னாலே போட்டாட்டி மூடா கூடாது, அடி ஓட கூடாது, மூக்காடு போட கூடாது. புரியுதா? ஏய் முத்து, ஏய் ஏய் மாறியா மூணு முடிச்சு போட்ட பின்னாலே பொட்டாட்டி மூட கூடாது, அடி ஓட கூடாது, முக்காடு போட கூடாது. விளக்கானச்சு முடிச்ச பின்னாலே நல்லா பார்க்க கூடாது, கட்டி மாற கூடாது, படிப்ப கேட்க கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அடி பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தானே புருஷ சுந்தரியே. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தானே புருஷ சுந்தரியே. முதராத்திரி எல்லாம் கண்ணீர் ராத்திரி வாடி போட்ட புள்ள வாடி பார்த்தா நோகடிச்சா கிளிய. அடியே வாடி போட்ட புள்ள வெளிய, ஏ வாடி பார்த்தா நோகடிச்சா கிளிய. ஏய் இந்த தலை பாக்குறியா நீ? ஏய் ஏய், தண்ணி மேல சத்திய சர்ரே தொடாம ஒண்ண விட மாட்டேன். அது கட்டி இழைக்காம அடி கட்டுப்பட மாட்டேன். ராமச்சந்திரன், ஏய் எங்க ஓடுற? ஏய் யாரு? ஏய் பத்து மாசம் ஏட்டா, இது என் பொண்டாட்டி நினைச்சாங்களா இல்ல ஊருக்கு குத்த விட்டாங்க நினைச்சாங்களா? ஆளுக்கு ஆளு கட்டி பிடிச்சு தூக்குறாங்களா? அது அந்த பிள்ளை எவ்வளவு வெயிட்டா இருக்கு, அதையும் மெயின்டைன் பண்ணி தூக்கிட்டானே, பரவாயில்லையா? ஒரே ஜம்பிங் தான். ஏமா ஏய் வாடிங்க இங்க பாரு. தண்ணி மேல சத்திய சர்ரே தொடாம ஒண்ண விட மாட்டேன். அது கட்டி இழைக்காம கட்டுப்பட மாட்டேன். பத்து மாசம் புள்ள வேற நானும் படுத்திட மாட்டேன், பயப்பட மாட்டேன், அதாடி பதுங்கிட மாட்டேன். நாள கண்டு நாள கண்டு அறவாட்டில் உள்ள நான் துரியோதரே நான் என்னடி ஒரு பாட்டில் உள்ள போனா நான் முச்சாத வாடி போட்ட புள்ள வெளியே என் வாடி பத்த நோகடிச்ச கிளிய. அடே வாடி போட்ட புள்ள வெளியே என் வாடி பத்த நோகடிச்ச கிளிய.
டேய் குடிகாரன் பயல, டேய் ஏன்டா புள்ளைய அழுவுறா? குடும்பத்திலையும் உன்னால நிம்மதி இல்லை, போன இடத்துல அங்கேயும் நிம்மதி இல்லையா? என்னதா அதை ஆன் பண்ணி கொடுப்பா, கேட்க பார்க்க ஆள் இல்லை. ஏன்டா அந்த புள்ளைய போட்டு இப்படி பாதி சாமத்துக்கு தாடி அடிக்கிற அக்கம் பக்கம்லாம் குடியிருக்கிறதா மனுஷன்?
குடியிருக்கிறியா நீ? குடியிரு குடியிருக்கா அப்ப எனக்கு என்ன?
ஏன்டா குடியார பயல?
ம் இந்தா நீ தேர் திருவிழா பார்க்க வந்தியா, குப்பரை கடிச்சு தூங்க வந்தியா? எந்திரிச்சு உட்காரு பதிலாக்கிட்டு. எவ்வளவு செலவு பண்ணி அஞ்சு அண்ணன் சிரமப்பட்டு பிரியா செஞ்சு கச்சேரி வச்சிருக்காங்க. இப்படி தூங்குறக்கா கச்சேரி வச்சிருக்காங்க. சுத்த கிறுக்குத்தனமாவெல்லாம் இருக்கு. இவர் யாரு? ஐயாவே எந்திரியா, என்னையா மழை வர போது இப்படி பட்டு கிடக்குற? பெரியம்மா தாத்தா எந்திரி எந்திரி எந்திரி, மொல்ல மொல்ல விழுந்துடாத. என்னங்கடா இப்படி எல்லாரும் குப்பரை கடிச்சு தூங்குற, எப்படிடா கச்சேரி பண்றது?
டேய் எல்லாம் மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்ட மயக்கம்டா.
அன்னதானம் மட்டும் மயக்கமா? உண்மையிலே பதினெட்டு பட்டியும் ஒருங்கிணைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற ஒரே திருவிழா இந்த பதினெட்டு பட்டிக்குல நம்ம முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா தான்டா.
ஆமா சந்தோஷம்.
அக்கா மக்கா நார்த்தாமலையில.
அதுக்கு நீ குடிச்சு விட்டு இப்படி பண்ணுவியா நீ?
ஏன்டா அவ என் பொண்டாட்டின்னு அடிச்சேன், ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு குத்துறது என்ன விஷயம்?
சரி.
யாரா நீங்க?
என் தங்கச்சிடா அறிவு கட்டவனே.
உன் தங்கச்சிங்கிற அழகா கணக்கா பிடிக்கிறடா, இடுப்பை பிடிச்சி தூக்குனி எப்படிடா?
ஏய் அந்த புள்ளைய அப்படித்தானடா வளர்த்தான், தோல்லையும் மாறலையும் தூக்கி போட்டு போட்டு வளர்த்த உள்ளடா.
ஏயா ஏயா டவுசரை பிடிச்சிருக்கிற உள்ள சட்டி விடாம தர்ற, நீ பாருங்க என்ன அப்படி பண்ற நீ? ஐயா ஏப்பா என்ன என்ன என்ன
ஏண்டா அந்த புள்ளைய இவ்வளவு ஓவியமா தோல்லையும் மாறலையும் தூக்கி போட்டு போட்டு வளர்த்தோம்டா. அந்த பழக்கத்துல தூக்கிட்டேன்டா. வேற ஒண்ணு இந்த வர்றா அண்ணன்
ஏன்டா தவுள்காரர் இங்க வாரு தூக்கி போட்டு வளர்த்தே இந்த பிள்ளை இவ்வளவு பெருசா வளர்த்துருக்க.
அண்ணன்ட்ட ஒட்டுதுடா அந்த புள்ளை எவ்வளவு இதான் ஒட்டுது பாரு.
எப்படி மன உளைச்சல் ஆயிரம் சில்பாரிச்சு மன உளைச்சல் ஆயிரமாடா. ஏற்கனவே மன உளைச்சல் உட்காந்துருக்காப்புல. இங்க பாரு உன் தங்கச்சிங்க இல்ல, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வருதுப்பா.
ஆமா என்ன பிரச்சனை? குடும்பம்னா சண்டை இருக்கத்தான்டா செய்யும். பாதி ஜாமத்துக்கு போட்டு போட்டு தானே அடிப்பே நீ.
டே எல்லாத்துக்கும் இருடா வாரேன். எப்ப பார்த்தாலும் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு குழம்புல தான் சண்டை வருது.
குழம்புல தான் சண்டை.
நல்லா கேட்டுக்கத்தா, குழம்புல தான் சண்டை வருது. நேத்து ராத்திரி குழம்புல சண்டை, இன்னைக்கு ராத்திரி கிளம்பலன்னு சண்டை.
குழம்புல சண்டை. ஏய்
அட நாலு மணிக்கு பசினா மூணு மணிக்கு கிளம்பணுமா இல்லையாடா?
ஆமா
அதை விட்டு விட்டு அஞ்சு மணிக்கு கிளம்புற எப்படா பசினிக்கு?
பஸ்ஸுக்கு கிளம்பலன்னா
இவங்க அப்படி பசாது. ஆனாலும் பரவாயில்லப்பா, உன் தங்கச்சி இருக்காளே, போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஒரு சூத்து பெருத்து.
ஆமா. டேய் செருப்பு பிஞ்சு போயிரும் ஒரு சுத்துடா.
என்னடா ஒரு சுத்தா பெருத்திருக்கு, ஏகப்பட்ட சுத்து பெருத்திருக்கா.
ஆ
என்ன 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 ஆகும்டா?
டேய் அந்த புள்ள மூணு மாசம் முழுகாம இருக்காமடா. மூணு மாசம் முழுகாம இருக்க புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறியா?
ஆத்தாடி மூணு மாசம் முழுகாம இருக்காளா?
முழுகாம இருக்கான்.
ஆனா பாவி பாயில தொட்டு தாலி கட்டல புரிஞ்சு எனக்கு தெரியல, ஏன் பொண்டாட்டி மாசமா இருக்க ஊரு பயிலா சொல்றாங்கடா. என்னடா அது?
டேய் என் தங்கச்சிடா, அண்ணன்ட்ட சொல்லத்தானே செய்யும்.
ஏடா சரி, உன் தங்கச்சி மேக்கப் எல்லாம் சூப்பரா தான்டா இருக்கு.
சரி
அது ஏன்டா வாய் மட்டும் கழுத சூத்து மாதிரி வச்சிருக்கல?
எங்க குடும்ப வர்க்கத்துக்கே அப்படித்தான்.
குடும்ப வர்க்கமா இருக்கட்டும், மேல வருவாப்பா, யாரும் கை வைக்கப்படாது.
ஆமா நீ வாணி.
ம் யாரு வேணாம் வேணாம், தூங்கட்டு விடு.
ஏண்டா என் தங்கச்சியை உனக்கு கட்டி கொடுக்கல?
பேரு பார்த்தது.
டேய் என் தங்கச்சியை உனக்கு கட்டி கொடுக்கல என்னடா சொல்லி கட்டி கொடுத்தான்?
ஓ என்ன சொல்லி கட்டி கொடுத்த?
என்ன சொல்லி கொடுத்தான்?
என்னடா சொன்னியா? சொல்ற மாப்பிள்ள மாப்பிள்ள.
மாப்பிள்ள மாப்பிள்ள பொத்தி பொத்தி வளர்த்த உள்ள மேகலை. ஐயோ நாதஸ்வரம். டேய் நாளைக்கு நாதஸ்வரம் வாசிக்க ஆள் வேண்டாமா?
ஏண்டா ஏண்டா எத்தனை நாள் கடுப்புல இருந்து எப்படி இழுத்து அவர் மேல?
அன்னைக்கு இழுத்து தள்ளி விட்டா.
அவரே செட பண்ணிட்டா உட்காந்துருக்காரு. ஏதாவது விழுந்து உனக்கு கிடக்க ஒண்ணானா அவன் குடும்பத்தை யாரா மெயின்டைன் பண்றது என்ன ராஸ்கல். ஏண்டா என்ன நினைச்சு பண்றாங்க அவங்க? பூரா கூட்டணி வந்துட்டாங்க. இங்க பாரு மதி, உனக்கு மரியாதை அப்படிதான் பாத்துக்காமா. என்னடா சொல்ற பணி?
ஏ உனக்கு என்ன சொல்லி கட்டி கொடுத்தான் அந்த புள்ளைய?
மாப்பிள்ள மாப்பிள்ள குடியை கொடுத்தவன இருக்க சொன்னியா இல்லையா?
ஆ குடியும் குடித்தனமா இருக்கணும்.
அப்படித்தானே இருக்கிற?
எப்படி இருக்க? இப்படி குடிச்சு போட்டு தெரியும். குடியும் குடித்தோம்னா குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு பேர் தான் குடியும் குடித்தனமா இருக்குது.
ஒரு குழந்தைய பெக்க சொன்னா மதியம் ஒரு டஜன் கணக்குல பெற்று வச்சிருக்கேன். அவனுக்கு வருது, அவன் பெற்று வச்சிருக்கேன். எனக்கு மனசு வரல. குடும்ப கட்டுப்பாடு பண்ணி ரெண்டு புள்ளையோட இருக்கணும்னு அரசாங்கம் சொல்லுது.
ஆ
அப்படித்தான் வாழ ஆசைப்படுறோம் நாங்களும். சரி, வருஷம் வருஷம் அஞ்சு அண்ணன் பிரியா சிலிச்சி எல்லாம் சேர்ந்து கச்சேரி வைக்கிறாங்கல்ல, ஒரு நாடகம் பதினெட்டு பட்டி எல்லாம் வந்து சேர்ந்துருக்கு.
ஆ கச்சேரி வைக்கிறோம், நாடகம் சேர்ந்துருக்கு.
இந்த கச்சேரி பதிலா ஒரு வள்ளிதரமா நாடகம் இந்த மேடையில இப்ப நடந்திருந்துச்சுன்னா எப்படி நடந்திருக்கு?
கச்சேரிக்கு பதிலா நாடகம் நடந்திருந்துச்சுன்னா எப்படி நடந்திருக்கும்?
முதல்ல ஸ்டேஜ்ல எல்லாம் திரைய மூடிக்கிட்டு உள்ளன்னு பாட்டு பாடுவாங்க.
திரைய மூடிக்கிட்டு உள்ள இருந்து பாடுவாங்க பாடுவாங்க.
உள்ளன்னு பாடுவாங்களா?
ம், வெரி குட். லைனை பிடிச்சல சரியா?
ஆ
அப்புறம் திரை இதை இதை பிடிக்க கொண்டா அப்படியே திரையை விளக்கி விட்ட உடனே நம்ம ஆள் மாதிரி வெள்ளக்காரன் மாதிரி அங்க ஒரு பெட்டிக்காரன் வந்திருப்பார்.
விளக்கி விட்டோம்னா பெட்டிக்காரர் உட்கார்ந்துருப்பார்.
வச்சிருக்கிறது வலியுமை நாடகம்.
நாடகம்.
இப்ப முருகன் பாட்டு பாடணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் அருமையா பாடுவார்.
ஆமா.
எப்படி பாடுவாரு?
எப்படி?
திருச்செந்தூரின் கடலோரத்தில் senthil அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் புகழும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் புகழும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம், ஆவணி வாசு இடம் வறுமை பசு திங்களிடம், இந்த திருநாள் காணும் இடம் நம்ம திருநாள் காணும் இடம். கோயிலின் அருகினில் கூடிய கூட்டம் கடலா கடல் அலையா, குமரவன் அவளையை குமரைகள் இழுக்கும் குமரன் அவன் கலையா. மங்கையர் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாழுகின்ற ஏழைகளை காக்கும் முகம் ஒன்று. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாழுகின்ற ஏழைகளை காக்கும் முகம் ஒன்று. இது பெட்டிக்காரர்.
பெட்டிக்காரர் பாடுவார்.
முடிஞ்சோன்னு யாரு வருவா?
யார் வருவா?
அவங்கள்ட்ட கேட்போம். நாடகத்துல பப்புன் பாடுற எப்ப வருவாரு? பெட்டிக்காரன் பப்புன் தானே வருவாரு.
வருவாரு.
அப்படி என்ன பப்புன் வருவார்? எப்படி வருவாரு?
எப்படி வருவார்?
அருமையா வருவாருப்பா.
எப்படி?
கோமலம் வந்துட்டு குத்தாட வந்துட்டு, கோமலம் வந்துட்டு கூத்து யார வந்துட்டு, கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டு. வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி சும்மா பக்குவமா உட்காருங்க. அருமையில பெருமையில அக்காமார்களே இங்க ஆற வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. அருமையில பெருமையில அக்காமார்களே இங்க ஆற வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. அக்கா மார்களே, தங்கச்சி மார்களே. யாரு பப்புன்னு முடிச்சு யாரு வருவா?
இது பபுன் சொல்வார். அடாடாடா, அப்பத்தானே உச்ச கட்டமே.
உச்ச கட்டம் இல்ல, அதெல்லாம் வீட்டுக்கு போற கட்டம்.
ஏண்டா
பொம்பளை புள்ள வந்து நம்ம அலுவலர் வீட்டுக்கு போயிருவாங்க.
பப்புன் டான்ஸ் முடிஞ்சு
ஆமா ஆமா ஆமா, அந்த புள்ள பழைய பாட்டு பாடுறது இல்ல, புது பாட்டு பாடி வருது.
எப்படி?
எப்படி தெரியுமா? ஓ சொல்றியோ மாமா, ஓ சொல்றியோ மாமா, ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியே மாமா. சேல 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 கட்டினா குறு குறு குருன்னு பாப்பாங்க, குட்டா குட்டா கவன போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேலா பிளவுஸ் ட்ரெஸ் மச்சா பக்கா பச்சா உக்கால அப்பறகச்சா உப்பா கச்சா
இப்படி அந்த டான்ஸுக்கார புள்ள ரெண்டு குலுக்கு குலுக்கும்.
குறுக்குன்னு உடனே நம்ம நம்ம அளவு நினைச்சிருவாங்க. போட்டா இந்த பிள்ளைய தான் போடணும். அடுத்த வருஷம் நாடகத்துக்கு இதே நார்த்தமான முத்துமாரியே தேர் திருவிழாவுக்கு.
அப்படி சொல்ல
அப்படி பாப்பன்னு முடிஞ்ச உடனே நாரத மகாமுனி அடுத்த கட்டம் வருவார்.
நாரத மகாமுனி வருவாப்ல.
எப்படி வருவாரு?
எப்படி?
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த இறைவன் படைத்த உருவில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான், மனிதன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மையும் பிறப்பதில்லை.
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. நாரத மகாமுனி.
முனி நம்பிராஜன் எப்படி வருவார்?
அடுத்து நம்பிராஜன் கடைசி வருவார். எப்படி வருவாரு? இவளல்லவா இதய ராணி, இவளல்லவா இதய ராணி, எந்தன் இதயத்தை கவர்ந்திட்ட அழகுள்ள மேனி, இவளல்லவா இதய ராணி ராணி ராணி. நாலு மணி நாலு மணி ஆயிரும்
இது வந்து நாடகம். காலையில வருவார் அவர்.
வருவார். நம்ம கச்சேரி.
வேலன் வேடன் நிறுத்தம் எப்படி அதிரடியா ஆட்டம் பாட்டம்
கச்சேரி எப்படி இருக்கணும்? அடிதடி பாட்டோட அப்படி இருக்கணும், ஆட்டம் பாட்டத்தோட இருக்கணும். போயிடுவோமா?
ஆமா.
ஆமா. என்ன அப்படி போயிருவோமா?